Group 2 மெயின்ஸில் இந்த டாபிக் இருக்குது. சமூக சீர்திருத்த இயக்கங்கள் 12th ethics புக்கில் இருக்குது. சமூக சீர்திருத்த இயக்கங்கள் தோன்ற காரணம்: அரசியல் ஒற்றுமை. ஆங்கிலேய ஆட்சியின் விரிவாக்க கொள்கை இந்திய மன்னர்களிடையே அரசியல் ஒற்றுமை ஏற்பட காரணமாக அமைந்தது. டல்ஹௌசி காலத்தில் கொண்டு வரப்பட்ட வாரிசு இறப்பு கொள்கை, அதனால் பாதிக்கப்பட்டவங்க மீண்டும் தத்தெடுக்கும் முறை கொண்டு வர பாடுபட்டனர். இந்து வாரிசு தத்தெடுக்கும் சட்டத்தை மாற்றி அமைத்ததன் விளைவாக இந்து அரசர்கள் ஒருங்கிணைந்து தமது நாட்டின் பண்பாட்டை காப்பாற்ற ஆங்கிலேய அரசுக்கு எதிராக ஒன்று திரண்டனர். இது தோன்ற காரணம். அடுத்தது இந்திய செய்தித்தாள்கள் எப்படி பயன்படுத்தி பார்க்கலாம். இந்தியாவில் அச்சு இயந்திரம் ஐரோப்பியர்களால் அறிமுகம் செய்யப்பட்டது. செய்தித்தாள்கள் மற்றும் வார இதழ்கள் வெளிவந்தன. பல்வேறு மொழிகளில் செய்தித்தாள் மற்றும் புத்தகங்கள் அச்சிடப்பட்டன. அமிர்த பஜார் பத்திரிகா, தி இந்து, சுதேசமித்ரன், கேசரி, மராத்தா போன்ற நாளிதழ்கள் நம் நாட்டின் பண்பாட்டை அறிந்து கொள்ள உதவியாக அமைந்தது. அடுத்தது பார்க்கலாம், மேலை நாட்டு கல்வி. மேலை நாட்டு கல்வி எப்படி பயன்பட்டுருக்குன்னு பார்க்கலாம். இந்தியாவில் ஆங்கில கல்வி அறிமுகம் செய்யப்பட்டதால் மேலை நாட்டு கருத்துக்களான ஜனநாயகம், சுதந்திரம், சமத்துவம், தேசிய உணர்வு போன்றவை மேலோங்கின. அடுத்து கிபி 1835ஆம் ஆண்டு மெக்காலே பிரபுவால் கொண்டு வரப்பட்ட ஆங்கிலம் கல்வி முறை. அடுத்து 1854ஆம் ஆண்டு சார்லஸ் வுட் அறிக்கை. இதன்படி கல்கத்தா, பம்பாய், சென்னை ஆகிய இடங்களில் பல்கலைக்கழகங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. இந்த பல்கலைக்கழகங்கள் வாயிலாக ஆங்கில வழி கல்வி இந்தியர்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்டது. இதன் விளைவாக வேலை நாடுகளுக்கு கல்வி கற்கவும் பணி நிமித்தமாக வெளிநாடு சென்று இந்தியா திரும்புபவர்கள் தங்கள் நாட்டின் சமூக நிலையை அறிந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த முயன்றனர். இது சமூக சீர்திருத்தம் இருக்க தோன்ற காரணம். அடுத்த கிறிஸ்துவ சமய பரப்பு குழுவின் தாக்கம். இந்தியாவில் கிறிஸ்துவ சமய பரப்பு குழுக்கள் கல்வி நிறுவனங்கள் நிறுவி அதன் மூலம் தங்கள் சமயத்தை பண்பாட்டையும் புகுத்தின. இக்குழுக்கள் இந்து சமயத்தில் உள்ள குறைபாடுகள், மூட நம்பிக்கைகள் மற்றும் சமுதாய ஏற்றத்தாழ்வுகளை களைய முற்பட்டன. அடுத்தது அறிவியல் தொழில்நுட்பம். 19ஆம் நூற்றாண்டில் இந்தியா உலக நாடுகளின் அறிவியல் தொழில்நுட்பத்தோடு இணைந்திருந்தது. இதனால் முற்போக்கு சிந்தனை, பொருளாதாரம், தொழில்துறை போன்ற துறைகளில் முன்னேற வேண்டும் என்று ஆர்வம் மேலோங்கியது. எடுத்துக்காட்டு தொலைத்தொடர்பு, போக்குவரத்து துறைகளில் ஏற்பட்ட முன்னேற்றம் மற்றும் உலக நாகரிக மாற்றம் இந்திய மாற்றத்தை ஏற்படுத்தின. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் தெரிஞ்சுங்க போதும்.
அடுத்து அயல்நாட்டினரோட பங்களிப்பு. சமூக சீர்திருத்தம் ஏற்படுவதற்கு அயல்நாட்டினர் எப்படி பங்கேற்பு அப்படின்னா, மாக்ஸ் முல்லர் மற்றும் வில்லியம் ஜோன்ஸ் ஆகியோர் இந்தியாவில் கடந்த கால பண்பாடுகளை மறு உயிர்ப்பு செய்தனர். இந்தியாவின் பாரம்பரிய நூல்களை கற்றுணர்ந்து இந்திய பண்பாட்டுக்கு முக்கியத்துவம் அளித்தனர். அவர்கள் இலக்கியம் சார்ந்த நூல்களை மேற்கிந்திய மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்தனர். இது உலகளவில் வரவேற்பையும் அங்கீகாரத்தையும் பெற்றுத்தந்தது. ஓகே, விட்டுருங்க. அடுத்தது முதல்ல நான் பார்க்க போகிறது பிரம்ம சமாஜம். இது 10th புக்லேயும் இருக்குது, 11th புக்லேயும் இருக்குது, இப்போ 12th புக்லேயும் இருக்குது, 8th புக்லேயும் இருக்குது. பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராய் 1772 முதல் 1833 வரை வாழ்ந்திருக்காரு. 19ஆம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்தங்களில் முதன்மையானவர் ராஜாராம் மோகன் ராய். இவர் கிபி 1772ஆம் ஆண்டில் வங்காளத்தில் பிறந்தார். வைதிக இந்து குடும்பத்தில் பிறந்தவராயிருந்தாலும் தமது 15வது வயதில் உருவ வழிபாடு மறைநூல்களின் கருத்துருக்கு எதிரானது என்று வங்க மொழியில் எழுதி வெளியிட்டு எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தார். எந்த வயசுனா 15 வயசுல. உருவ வழிபாடு மறைநூல்களின் கருத்துக்கு எதிரானது என்று கூறியவர் எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க, ராஜா ராம்மோகன் ராய். எல்லாருடைய கவனத்தையும் கவர்ந்தார். உலக சமயங்களை பற்றி அறியவும், சமயங்களின் கோட்பாடுகளை அறியவும், சமயம் தோன்றிய இடங்களை காணவும் உலக மொழிகளில் கற்றறிந்தார். அவர் அறிந்திருந்த மொழிகள் கேட்பாங்க, அரபிக், பாரசீகம், சமஸ்கிருதம், வங்கம், ஆங்கிலம், பிரெஞ்சு, ஹிந்தி, லத்தீன், கிரேக்கம் மற்றும் ஹீப்ரு போன்ற மொழிகளை கற்றறிந்தார். அரபிக், பாரசீகம், சமஸ்கிருதம், வங்காளம், ஹீப்ரு, லத்தீன், ஹிந்தி, பிரெஞ்சு, ஆங்கிலம் நிறைய மொழிகள் கற்றிருக்காரு. அடுத்த கிபி 1820 இயேசுவின் போதனைகளை திறனாய்வு செய்து இயேசுவின் கொள்கைகள் அமைதிக்கும் ஆனந்தத்திற்கும் வழிகாட்டி என்ற நூலை வெளியிட்டார். கேட்கலாம். அடுத்து ராஜாராம் மோகன் ராய் வாழ்க்கையில் திருப்புமுனையாக அமைந்தது வந்து கிபி 1811ஆம் ஆண்டு நடந்த தன் அண்ணனின் மனைவிக்கு நடந்த சதி என்ற உடன்கட்டை ஏறும் நிகழ்வு 1811. ராஜா ராம்மோகன் ராய் என்பவருக்கு ராஜா என்ற பட்டம் அளித்தவர் முகலாய அரசர் இரண்டாம் அக்பர், இரண்டாம் அக்பர் ஷா. இதன்பின் இவர் ராஜா ராம்மோகன் ராய் என்று அனைவரும் அழைக்கப்பட்டார். ராஜா என்ற பட்டம் கொடுத்தவர் வந்து இரண்டாம் அக்பர் ஷா. அடுத்த பிரம்ம சமாஜத்தின் தோற்றம். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜா ராம்மோகன் ராய். இவர் இந்து சமயத்தில் காணப்பட்ட பல்வேறு மூட நம்பிக்கைகளை நீக்க பாடுபட்டார். 1815ஆம் ஆண்டு கல்கத்தாவில் ஆத்மசேவா என்ற சபையை தோற்றுவித்தார் 1815. அதே போல் 1828 பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தார். ரெண்டுமே பார்த்து வச்சுங்க. இச்சமாஜம் இந்து சமயத்தில் உள்ள சமூக சீர்கேடுகளை மூட நம்பிக்கைகளையும் களைந்து ஒரே கடவுள் என்ற கொள்கையின் அடிப்படையில் பொது சமயத்தில் நம்பிக்கை ஏற்படுத்தியது.
அது பிரம்ம சமாஜ கோட்பாடுகள். தூய உள்ளமும் தூய வாழ்வும் தூய உய்யும் வழி என்பதே பிரம்ம சமாஜத்தின் அடிப்படை. தூய உள்ளமும் தூய வாழ்வும் உய்யும் வழி என்பதே பிரம்ம சமாஜத்தின் அடிப்படை தத்துவமாகும். இச்சங்கம் ஒரே கடவுள் என்று அழைக்கப்பட்டது. ஒரே கடவுள் சங்கம். ஒரு கடவுள் கொள்கையை நிலைநாட்டுவதே இதன் முக்கிய நோக்கமாகும். பல கடவுள், கர்ம விதி, மறுபிறப்பு முதலியவற்றை ஏற்கவில்லை. இறைவன் மனித குலத்திற்கு பொதுவானவர் என்பது அவருடைய கருத்து. அடுத்த பிரம்ம சமாஜ கோட்பாடின்படி ஆத்ம பலம் பெறும் எவரும் இறைநெறியில் நிற்பவர். இறைநெறியில் உயர்வு தாழ்வு இல்லை. பிரம்ம சமாஜம் எந்த ஒரு உருவ வழிபாட்டையும் நம்பிக்கையும் கொள்ளவில்லை. பிரம்ம சமாஜத்தின் உறுப்பினர்கள் பிரமோக்கள் என்று அழைக்கப்பட்டனர். பிரம்ம சமாஜத்தின் உறுப்பினர்கள் பிரமோக்கள் என்று அழைக்கப்பட்டனர். இதெல்லாம் நம்ம 11th 12th புக்கில் இருக்காது. இவர்கள் வழிபட்ட கடவுளுக்கு பெயரோ சிலையோ கிடையாது. பிரம்ம சமாஜத்தின் சமூக பணிகள் முக்கியமாக பார்க்க வேண்டியது சதி, உடன்கட்டை ஏறுதல். கணவன் இறந்ததும் மனைவி சிறையில் பாய்ந்து இறக்கும் நிகழ்வு சதி என்று அழைக்கப்பட்டது. இப்பழக்கம் எங்கே எங்கே இருந்துச்சுன்னு கொடுத்துருப்பாங்க. இந்தியாவை ஆண்ட ஆப்கானிய சுல்தான்கள், முகலாய மன்னர்கள் மற்றும் போர்த்துகீசிய ஆளுநரான அல்புகர்க் ஆகியோர் இப்பழக்கத்தை தடுக்க முயன்றனர். ராஜாராம் மோகன் ராய் சதியை எதிர்த்து கிபி 1818 தீவிர சமூக இயக்கத்தை தொடங்கி சதி சாஸ்திரங்களுக்கு மறைகளுக்கு மாறானதென்றும், மனைவி இறந்தால் கணவன் உடன்கட்டை ஏறாமல் இருப்பது போல கணவன் இறந்தால் மனைவி மட்டும் உடன்கட்டை ஏறுவது என்ற நியதி இதை எதிர்த்து போராடினார். இது முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து கீழே அதன்படி கிபி 1829ஆம் ஆண்டு டிசம்பர் 4, 1829ஆம் ஆண்டு டிசம்பர் 4 சதி தண்டனைக்குரிய குற்றமாகும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் வைதிக இந்துக்கள் இச்சட்டத்திற்கு எதிராக இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் முறையிட்டனர். ராஜாராம் மோகன் ராய் சட்டத்தை ஆதரித்தும் செயல்படுத்துமாறு வாதிட்டார். சட்டம் நிறைவேற்றப்பட்டு இந்திய சமுதாயத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. உடன்கட்டை ஏறும் பழக்கம். அடுத்தது ஆங்கில கிழக்கிந்திய ஆட்சியில் கிறிஸ்துவ சமய பரப்பு குழுவினர் வில்லியம் கேரி தலைமையில் வங்காளத்தில் சதியை ஒழிக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. வில்லியம் கேரி, வங்காளம். கிபி 1815 கிபி 1818 வங்காளத்தில் அதிக அளவில் சதி ஒழிப்பு முயற்சிகள் நடைபெற்றன. வில்லியம் கேரி மற்றும் ராஜாராம் மோகன் ராய் முயற்சியினால் வங்காள மாகாணத்தில் கிபி 1829ஆம் ஆண்டு சதி ஒழிக்கப்பட்டது. அடுத்தது கிபி 1861 விக்டோரியா மகாராணி காலத்தில் இந்தியா முழுவதும் இக்கொடிய சட்டம் தடை செய்யப்பட்டது. இதுவும் கேட்கலாம். சட்டம் கொண்டு வரப்பட்டது 1829. விக்டோரியா மகாராணி ஆட்சி காலத்தில் 1861 இந்தியா முழுவதும் இச்சட்டம் தடை செய்யப்பட்டது.
1861. அடுத்தது பெண் சிசு கொலை. வரலாற்றாசிரியர்கள் கர்னல் டாட் கூற்றின்படி பெண் குழந்தைகள் பிறந்தவுடன் கொன்றுவிடும் பழக்கம் ராஜபுத்திர குடும்பத்தில் இருந்தது. பெண் சிசு கொலை வந்து எங்கே இருந்ததுன்னா ராஜபுத்திர குடும்பத்தில் காணப்பட்டது. ராஜபுத்திரர்கள் குறிப்பிட்ட தங்கள் குல பிரிவுகளுக்குள்ளே திருமணம் செய்து கொண்டனர். மற்ற பிரிவில் மணம் செய்விக்கும் அல்லது செய்து கொள்ளும் பழக்கமில்லை. தங்கள் குல மரபு இரத்தத்தை தூய்மைப்படுத்துவதாய் வைத்துக்கொள்ள அதிக பெண் குழந்தைகள் பிறந்தால் கொன்று விடுவார்கள். இது நாளடைவில் பெண் குழந்தை பிறந்தாலே கொன்றுவிடும் பழக்கமாக மாறியது என்று கர்னல் டாட் குறிப்பிட்டுள்ளார். ஓகே, இந்த கூற்று வந்து யார் சொன்னார்? Colonel Tod. அடுத்தது 1795இல் வங்காளத்தில் பெண் சிசு கொலைக்கு தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. வங்க நெறிமுறை சட்டம் 1795. 1795இல் வங்காளத்தில் பெண் சிசு கொலைக்கான தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. இது வந்து வங்கம் நெறிமுறைப்படுத்தும் சட்டப்படி 1795 பிரிவு 21. அடுத்து பலதார மணம். இந்திய சமுதாயத்தில் ஒரு ஆண் பல பெண்களை மணந்தால் பரவலாக காணப்பட்டது. இம்முறையை ராஜா ராம்மோகன் ராய் கடுமையாக சாடினார். வைதிக இந்துக்கள் பலதார மணத்திற்கு ஆதரவளிக்கும் அவரிடம் வாதிட்டார். ஒரு வயிற்றில் பிறக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொத்து, வாழ்வுரிமை, பண்பாடு முதலியவற்றில் சம உரிமை உண்டு என்பதை வலியுறுத்தி இவற்றிற்கு சான்றாக வேத நூல்களை மேற்கோள் காட்டினார். இது ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வேத நூல்களை சான்றை காட்டியவர் யாருன்னா ராஜா ராம்மோகன் ராய் தான். அடுத்த விதவை மணம், குழந்தை திருமணம். மனைவி இறந்தால் கணவனின் மறுதாரத்தை ஏற்றுக்கொள்ளும் சமுதாயம் கணவன் இறந்தால் மனைவி மறுமணம் செய்து கொள்வதை ஏன் ஏற்கக்கூடாது என்று ராஜா ராம்மோகன் ராய் வாதிட்டார். எனவே பெண்கள் மறுமணம் செய்து கொள்வதை ஆதரித்தார். ராஜா ராம்மோகன் ராய் இறப்பிற்கு பின் குழந்தை திருமணத்தால் பாதிக்கப்பட்டு கணவனை இழந்த இளம் பெண்கள் கைமை நோன்பால் பாதிக்கப்பட்டவருக்கு 1856ஆம் ஆண்டு விதவை மறுமண சட்டம், முக்கியமானது 1856ஆம் ஆண்டு விதவை மறுமண சட்டம் கொண்டு வரப்பட்டது. இச்சட்டத்தின்படி கணவனை இழந்த பெண்கள் மறுமணம் செய்து கொள்வதற்கும் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கும் உரிமை வழங்கப்பட்டது. அடுத்த பிரம்ம சமாஜத்தின் சமூக பணிகள், சமய பணிகள். இச்சமாஜத்தை சார்ந்தோர் ஒரு கடவுள் வழிபாட்டை தான் பின்பற்ற வேண்டும். முக்கியமான பாயிண்ட். இறைவனை இரு கைகளால் மட்டுமின்றி இதயத்தாலும் வழிபட வேண்டும் அப்படிங்கிறது அடுத்த பாயிண்ட். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றும் மக்கள் அனைவருக்கும் சகோதர சகோதரிகளாக வாழ வேண்டும் என்றும் இவர்கள் வலியுறுத்தினார்கள். இந்து சமயத்தை விட்டு விலகாமல் அதே நேரத்தில் மேலை நாட்டில் தோன்றிய நல்ல கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு பரந்த உணர்வுடன் செயல்பட பிரம்ம சமாஜம் விரும்பியது. இச்சமாஜம் மக்களுக்கு பயனற்ற சமுதாய பழக்க வழக்கங்களை சட்டத்திற்கு புறம்பானது என்று சாடியது.
இந்த வீடியோவில் பிரம்ம சமாஜம் வந்து பார்த்துலாம். பிரம்ம சமாஜம் எல்லா மதத்திலும் உள்ள மூட கருத்துக்களை வெறுத்தாலும் மதங்களும் கடவுளும் வெறுக்காமல் மறுக்கவோ இல்லை. எல்லா மதத்தையும் பற்றி ராஜா ராம்மோகன் ராய் ஊன்றி கற்று உண்மையை தெளிந்தார். இவர் இயேசுநாதனின் கட்டளை என்ற நூலில், இயேசுநாதனின் கட்டளை என்ற நூலில் இயேசுநாதனின் ஒழுக்கங்களையும் அன்பான வாழ்க்கையையும் அனைவருக்கும் ஏற்றுக் கொள்கையும் பாராட்டினார். இஸ்லாமிய மதத்தில் உள்ள ஒரே கடவுள் கொள்கையை போற்றினார். இந்து மதத்தில் உள்ள உருவ வழிபாட்டு முறைகளை, கர்ம விதி, மறுபிறப்பு, உயர்வு தாழ்வு ஆகியவற்றை வெறுக்கிறார். ஆனால் அதனிடமுள்ள ஆத்ம சக்தியை போற்றுகிறார். அடுத்து ராஜாராம் மோகன் ராய்க்கு பின் பிரம்ம சமாஜத்தின் செயல்பாடு. ராஜாராம் மோகன் ராய் அதுக்கு பின் பிரம்ம சமாஜம் சமூகத்திற்கு பெரும் தொண்டாற்றியது. விதவை திருமணத்தை விரிவுபடுத்த தீவிர இயக்கத்தை தோற்றுவித்தவர் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். விதவை திருமண சட்டம் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். லட்சக்கணக்கான விதவைகள் மறுமணத்திற்கு ஆதரவளித்தனர். இதன் பயனாக 1856ஆம் ஆண்டு விதவைகள் மறுமண சட்டம் கொண்டு வரப்பட்டது. கேசவ சந்திரசென் என்பவர் முயற்சியால் 1872 சிறப்பு திருமண சட்டம் நிறைவேற்றப்பட்டது. சிறப்பு திருமண சட்டம் கொண்டு வந்தவர் கேசவ சந்திரசென் 1872ஆம் ஆண்டு. இச்சட்டம் குழந்தை திருமணத்தையும் பலதார திருமணத்தையும் தண்டனைக்குரிய குற்றம் என வென்றது. அடுத்து 1901 பரோடா அரசு குழந்தை திருமண தடுப்புச் சட்டத்தை கொண்டு வந்தது. 1930இல் இந்திய அரசால் சாரதா சட்டம், 1930இல் சாரதா சட்டம் கொண்டு வரப்பட்டது. பெண்ணின் திருமண வயது 14ஆக உயர்த்தப்பட்டது. சாரதா சட்டத்தின்படி பெண்களோட திருமண வயது என்னன்னு கேட்பாங்க. சாரதா சட்டத்தின்படி பெண்களின் திருமண வயது 14. பண்டித கார்வே என்பவர் பூனாவில் விதவை பெண்களுக்கென இல்லத்தை நிறுவினார். பெண்ணுரிமையை பாதுகாக்க படிப்படியாக பல சட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. ராஜா ராம்மோகன் ராய் மதிப்பீடு. இவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி மட்டுமல்லாமல் சிறந்த நாட்டுப்பற்று உடையவராகவும் திகழ்ந்தார். இவரை இந்து சமயத்தின் சீர்திருத்த செம்மல், இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை, இந்தியாவின் விடிவெள்ளி, இந்திய தேசியத்தின் முன்னோடி, இந்தியாவின் புத்துலக சிற்பி என்றும் போற்றப்படுகிறார். அவருடைய இதில் பார்த்துங்க. இந்து சமயத்தை சீர்திருத்த செம்மல், இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை, இந்தியாவின் விடிவெள்ளி, இந்திய தேசியத்தின் முன்னோடி, இந்தியாவின் புத்துலக சிற்பி என்றும் அழைக்கப்பட்டார் ராஜா ராம்மோகன் ராய். அதை கீழே பார்க்க வேண்டியது சம்வாத் கௌமுகி.
இது 1821 என்னும் வங்க மொழி வார பத்திரிகையை தொடங்கினார். இது முக்கியமானது. அடுத்தது பாரசீக, எந்த மொழின்னு பார்க்கணும், வங்க மொழி. அடுத்து பாரசீக வார பத்திரிகையான மிராத் உல் அக்பர் என்ற பத்திரிகையை தொடங்கினார். இது வந்து பாரசீக மொழியில் எழுதப்பட்டது. இவர் 1833இல் செப்டம்பர் 27ஆம் தேதி பிரிஸ்டலில் மறைந்தார். 1833இல் எங்கே இறந்தார்னா பிரிஸ்டல் என்ற இடத்தில் மறைந்தார். இவர் உலகிலேயே நவீன முறையில் முதன் முதலாக சமய ஒற்றுமை நோக்கு உணர்ச்சியினை உண்டாக்க பாடுபட்டார் என்று வரலாற்று ஆசிரியர் சர்மோனியர் வில்லியம் குறிப்பிடுகிறார். உலக மனிதாபிமானத்தை ஆன்மீகம், அரசியல் ஆகியவற்றுடன் இணைத்து பரந்த மனித சமூகத்தை ராஜா ராம்மோகன் ராய் என்றும் வரலாற்று ஆசிரியர் சீல் குறிப்பிடுகிறார். எனவே இந்திய மறுமலர்ச்சியின் தந்தையாக ராஜா ராம்மோகன் ராய் இந்திய வரலாற்றில் இவரது காலத்தில் சமூக சீர்திருத்தம் வளர முக்கியமான காரணமாக இருந்தது. அடுத்தது வந்து ஆரிய சமாஜம் மற்றும் பிற சமாஜங்களை பற்றி அடுத்ததில் பார்த்துக்கலாம்.